ஒரு திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வரும்போது நீங்க சொல்லுவீங்க பொருத்தம்ங்கிறத வந்து பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கும் பரவலா வந்து நிறைய இடங்கள்ல வந்து பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பாக்குறாங்க. ஜாதகமே சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலும் 10 பொருத்தத்துல இத்தனை பொருத்தம் சரியா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அந்த திருமணம் அப்படிங்கிறது நடந்துருது. அந்த பொருத்தம் பார்த்து செய்யற திருமணம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கும், எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து இது சரியா இருக்கும்?
இது வந்து 0% தான் இது வந்து சரியானது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப தேவையில்லாத ஒரு விஷயம். இப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம். அந்த ஜாதகத்தில் ஒரு பெண் ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ஒரு ஆண் ஜாதகம். இப்போ ஆண் ஜாதகத்தை எடுக்கிறோம். அந்த ஜாதகத்தில் வந்து குருவுடன் சேர்ந்து ஏதோ ஒரு கிரகம் வக்ரமாக இருக்குது, சுக்கிரனுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் பரிவர்த்தனை ஆயிருக்கு. இதில் வந்து குரு செவ்வாய் இருக்குது. அப்போ இந்த திருமணம் ஏதோ ஒரு திருமணம் ஆகி அவங்களுக்கு டிவோர்ஸ் ஆகி மறு திருமணம் ஆகணுன்றது இந்த ஜாதகனுடைய விதி. இவனுக்கு நீங்கள் என்ன பொருத்தம் பார்த்து வச்சாலும் என்ன ஆக போகுது?
அதுதான் நடக்க போகுது.
அதான் நடக்க போகுது. இப்போ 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 ஜோசிக்காரங்க போனோன்னு என்ன செய்வாங்கன்னா, இது வந்து 2 திருமண யோகம்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா 2 திருமணம் தானே பண்ணி வைக்கணும். அப்போ எதுக்கு அதுக்கு திருப்பி வாழை மரத்துக்கு தாலியை கட்டுக்கிறாங்க? இது என்னன்னா நம்ம மனசை சரி பண்ணுறோம்.